கூறு கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான் கூறு.
அஞ்சு கூறு எடுப்போம், பத்து கூறு எடுப்போங்க. நல்லா இருக்குதுங்க கறி.
கருவாடு தரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் முப்பது ரூபாய்க்கு போய் கேட்டால் ஒரு கருவாடு முப்பது ரூபாய்க்கு போட்டால் கருவாடு இல்லைப்பாங்கிறாங்க. ஒரு கூறு முப்பது ரூபா தான்.
தரமான ஆடுகள் மட்டும்தான் போடுறாப்புல. வெள்ளாடு, செம்பிளி ஆடு.
காலையில் பத்து மணிக்கு வந்தால் சாயந்தரம் ஆறு மணி வரையும் இருக்கும். மக்களுக்கு ஓரளவுக்கு சேவையாக கொடுத்துருங்க.
Velan T V, Velan T V, Velan T V. You watching Velan T V.
Hi friends, Sri Velavan T V நேயர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா Salem மாவட்டம் புதுப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வந்து கூறு கறி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கறி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடு ரெண்டுமே கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் இன்றைக்கி பார்த்தோம்னா ஏகப்பட்ட மக்கள் வந்து வந்திருக்காங்க. வெறும் முப்பது ரூபாய்க்கு கூறு கறி கொடுத்துருக்காங்க. ஒரு கூறு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வருது. நீங்கள் ஒரு பத்து கூறு எடுத்தீங்கன்னா கூட ஒரு முந்நூறுரூவா வரும்னு வச்சுங்களேன். முந்நூறுரூவாய்க்கு பத்து கூறில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே வருது. ஒரு கிலோவுக்கு வந்து முந்நூறுரூவாய்க்கு யார் தராங்க இந்த காலத்தில்? ஒரு எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரம் வரைக்குமே வந்து கறி வந்து சே சேல் பண்ணுற இந்த காலத்தில் வெறும் முந்நூறுரூவாய்க்கு உங்களுக்கு ஒரு கிலோக்கு மேலே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு குவான்டிட்டியில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து இந்த சந்தை வந்து நடந்துட்டு இருக்காமா. இந்த மாதிரி ஆடெல்லாம் வந்து இப்போ வெட்டுறாங்க, உரிக்கிறாங்க, எப்படி அது கூறு முப்பது ரூபாய்க்கு தராங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் இது எப்படி வர வைக்கிறாங்க, சா இங்கே வந்து ரெகுலராக வாங்குறவங்க எந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, அவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
எடையப்பட்டி, நாங்கள் பக்கத்து கிராமம் தான்.
சரிங்கண்ணா.
ரொம்ப நாள் கழித்து இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நம்ம அடிக்கடி எடுத்துப்போம்.
சரிங்கண்ணா.
ரொம்ப நாளாக இப்போ வராமல் இருந்து இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை நாளையில் கறி எடுத்து பழக்கம் ஆகி போச்சு.
சரிங்க.
செவ்வாய்க்கிழமை சந்தையில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் இன்றைக்கி நாங்கள் எப்போவுமே இங்கே ரெகுலராக வர்றது தான். எங்கள் பக்கத்து ஊர் இது, அதனால் இங்கே வந்துட்டு போவோம். எங்கள் மாமனோடு எங்கள் அண்ணன் மாமனோடெல்லாம் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, பின்னாடி தான் இருக்காங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்து போயிட்டுருப்போம்.
ஏற்கனவே கறி எடுத்திருக்கீங்களா?
ஆ, நிறைய டைம் எடுத்துருக்குறோம். அப்போல்லாம் பதினஞ்சு ரூபாய்க்கெலாம் இருக்கும். அப்போ இந்த கூறு பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கும் போதெல்லாம் நாங்கள் எடுத்துருக்குறோம். நல்லாயிருக்கும், அப்போ நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? அண்ணா, இங்கே என்னென்ன கறி போடுறாங்க?
இங்கே அதிகமாக ஆட்டுக்கறியில் குறுக்கறி பெ பெசலை, பன்னிக்கறி ஓரளவுக்கு இன்னும் நல்லாவே இருக்கும்.
சரிங்க.
அதிகமாகவே செவ்வாய் சந்தைனாலே கறி எடுக்கிறதுக்கு இங்கே செவ்வாய்க்கிழமை இங்கே வரும்.
வெள்ளையாடு, செம்பரையாடு அந்த மாதிரி போடுறாங்களா?
ஆமாம், எல்லாமே பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
நமக்கு என்ன வேணுமோ எந்த கறி வேணுமோ தனித்தனியாக கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம்.
வருஷமா கறி எடுக்கிறீங்க?
இருபத்தொம்போது வருஷமாக வரோம்.
இருபத்தொம்பது வருஷமா இங்கே கறி எடுக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க.
எத்தனை கூறு எடுத்துட்டு போவீங்க?
அஞ்சு கூறு எடுப்போம், அரை கிலோ கறி எடுப்போம். நாங்கள் மூணு பேர். அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குது.
டேஸ்ட் எப்படிங்கக்கா இருக்கு? சூப்பராக இருக்குங்களா?
ஆ
நம்பி வாங்க வந்து வாங்கலாமா?
ஆ நம்பி வாங்கலாங்க.
வாங்கலாங்களா?
ஆ நீ ஃபோன் போட்டிங்களாவே கூறு கட்டி வச்சு கொடுத்துருவாரு.
கிடா வெட்டு கறி போடுறாங்களா இல்லை எந்த மாதிரி கறி கறி போடுறாங்க?
மறுக்கே கெடா குட்டி தாங்க, கெல்ட்டாடலாம் இல்லை.
நல்லா தரமான குட்டியா தான்.
ஆமாம், தரமான குட்டி தான் போடுறாங்க.
வேமனேரி நாங்கள் சே கசாப்பு வேமனேரி சேகர். இப்போ ஒரு இருபது வருஷம் போட்டுட்ருக்குறோம் கசாப்பு. ஒரு இருபது வருஷம் போட்டுருக்கிறேன். அப்புறம் கூறு குறைஞ்ச விலையில ஒரு முப்பது ரூபாய்க்கு போட்டுருக்குறேங்க. கிலோ ஏழ்நூறுவா. கிராமத்துலேயே ஆடு வாங்கிக்குவோம். மக்கள் ஒரு அளவுக்கு விரும்பி வாங்கிக்கிறாங்க. குடல் ஏழ்நூறுவா, குடலை பொறுத்தாலும் விற்றுக்குவோம், போட்டுக்குவோம். அப்புறம் கிலோ கறி ஏழ்நூறு, தலைக்கறி ஐநூறு, முந்நூறு. இப்படி கூறு கறி தான் ஃபே ஃபேமஸுங்க. காலையில் பத்து மணிக்கு வந்தால் சாயந்தரம் ஆறு மணி வரையிலும் இருக்கும். பத்து மணி காலையில் தான் கூறு கறி. கூறு கறி வேணும் பத்து மணி, எடை கறி வேணும் ஆறு மணிக்கு வந்துடலாங்க. அதை விட்டால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறைஞ்ச விலையில கறி இங்கே நான் கிராமத்துலேயே வாங்கி மக்களுக்கு ஓரளவுக்கு சேவையாக கொடுத்துருங்க. எல்லாம் ஆடு தாங்க, எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு இப்போ கடா குட்டி தாங்க. கடை மறுக்க தான் இருப்பாங்க. அது குறைஞ்ச விலை குட்டி இளங்கறியாக தான் அறுத்து கொடுத்துட்டு இருப்போம். இது ஒரு இருபது வருஷ காலமாக இப்படி ஓடிட்டு இருக்குதுங்க. மக்கள் வந்து விரும்பி வெளியிலேருந்து எட்டரை வழி எடுக்கிறாங்க. சேலம் மாவட்டத்துலேருந்து எடப்பாடி எடுத்தது இந்த கோணாதோரத்துலேருந்து வர்றாங்க.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறவன் ஏன் செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அங்கே கூறுங்க. மற்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை வேட்டுக்கறிங்க அப்படியே கூறு போட மாட்டோம். ம மார்க்கெட்டில் எப்படி போகிற மாதிரியா அப்படி. இது ஒரு சந்தை கூறு விரும்பி பிடிச்சிங்க ஜனம். அதனால் மக்களுக்காக இது ஒரு சந்தையும் கூரை கட்டி அப்படி கூறு விற்றுட்டு இருக்கிறோம். நல்லாயிருக்கும். பெரும்பாலுமாக அனைத்து மக்களும் வராங்க எடப்பாடி சுற்றி. இது வந்து கொங்கனார் ஒன்றியம், புதுப்பாளையம் கிராமம்.
சரிண்ணா, மக்களோட வ- வரவேற்பு இப்போ எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு இப்போ இந்த ரெண்டு வாரமாக அதிகரிச்சிருச்சுதுங்க.
அதிகமாக வராங்களா?
இந்த ரெண்டு வாரம் பேட்டி கொடுத்ததுனால அதிகரிப்பு அதிகமாகிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ மீதி இப்போ இந்த இந்த வாரம் அதிகங்க. இந்த மூணு வாரத்தோட அதிகம் விரும்பி விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு வந்துடுச்சு கறி. புதுப்பாளையம் கிராமம் ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க.
என் பேர் சரவணன். இங்கே நான் ஒரு முப்பது வருஷமாக இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த கறி வந்து இன்றைக்கி ஒரு கிலோ வந்து நு முந்நூறுரூவாய்க்கு போட்டுட்ருக்குறோம். இங்கே ஆட்டுக்கறியும் இருக்குது, ஆட்டுக்கறி கூறும் கட்டுவாங்க. இது காலங்காலமாக ஆட்டுக்கறி கூறு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கூறு வந்து முப்பது ரூபா தான். ஒரு கூறு வந்து முப்பது ரூபா தான். ஒரு இல்லாத பட்டைங்க நாலு கூறு எடுத்துகிட்டு போனாங்கன்னா கூட ஒரு தொண்ணூறு நூற்றி பத்து ரூபாயில வேலை முடியும். நல்லாயிருக்கும் கூறு. எதில் நல்லா ஆடாக தான் இருப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க.
ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு கூறு எடுத்தாங்கன்னா போதும். ஐம்பது பாஞ்சு நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்தாவே போதும். கருவாடு தரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் முப்பது ரூபாய்க்கு போய் கேட்டால் ஒரு கருவாடு முப்பது ரூபாய்க்கு போட்டால் கருவாடு இல்லைப்பாங்கிறாங்க. ஒரு கூறு முப்பது ரூபா தான். ரெண்டு கூறு எடுத்தால் ரெண்டு பேர்த்துக்கு குடும்பம் அருமையாக குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.
என் பேர் வேலுங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் புதுப்பாளையம் லோக்கல், இதே ஊர் தான்.
சரிங்கண்ணா. இங்கே கறி கூறு கறி விற்கிறாங்க முப்பது ரூபா அப்படின்ட்டு.
ஆமாங்க,
விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க. எல்லாமே மேக்ஸிமம் அதான் எடுப்பாங்க. கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கிறவங்களாம்.
சரி, ஓகேண்ணா. அதை விட கறி பரவாயில்லையா?
கறி எல்லாம் நீட்டாக இருக்குங்க. ஆடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இல்லாமல் நார்மலான ஆடு நீட்டாக போட்டு கொடுப்பாங்க. இல்லை, ரெகுலராக நம்ம இங்கே தான் எடுப்போங்க.
ரெகுலராக வந்திருக்கீங்க.
ரெகுலராக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
டேஸ்ட் எப்படிண்ணா இருக்கு? சூப்பராக இருக்கு.
ஆமாங்க, நீட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. கறியும் நீட்டாக இருக்கும். கூறு கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான் கூறு. ஒரு மூணு கூறு எடுத்து போனால் கூட ஒருத்தருக்கு நீட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
இது நாங்கள் ஒரு இருபது வருஷமாக இவர்கிட்ட கறி எடுக்கிறோம். அவர்கிட்ட தரமான ஆடுகள் மட்டும்தான் போடுறாப்புல. வெள்ளாடு, செம்பிளி ஆடு, அவரோட ஒரே தரமான குட்டிகளை மட்டும்தான் அவர்கிட்ட தேடி பார்த்து வாங்குறாப்புல. அவர் கூறுங்க வந்து ஃபேமஸ் அவர்கிட்ட. அவர் எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இந்த ரேஞ்சிலேருந்து கூறு எடுத்துகிட்டு இருக்கிறாப்புல. கூறு வந்து அற்புதமாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் தான். ஒரு நூ ஒரு நூறு கூறு கட்டினாரா ஒரு அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரத்தை தீந்துடும். அடுத்த கூறு எடுக்கிறதுக்குள்ளே அவர் வெயிட் பண்ணுவார். ஏன்னா அவர்கிட்ட கூறு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த வெள்ளாளபுரம், கன்னியாம்பட்டி, பாச்சாலியூர், புதுப்பாளையம், சுற்றி சமுத்திரம் சுற்றி இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் விரும்புகிறது இவரோட கறி மட்டும்தான். நல்லாயிருக்கும். அப்புறம் குழம்பு வச்சிங்களா அவ்வளோ தித்திப்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அண்ணா அண்ணார் வராரு. அவர்லாம் ரொம்ப காலமாக நம்ம சின்ன பையன்லேருந்து எடுக்கிறாப்புல அண்ணார். கறி பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்கும், ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் கேட்ட கறி நம்மளுக்கு போட்டு கொடுப்பாப்புல. நான் வெள்ளாளபுரத்துலேருந்து வந்திருக்கிறேன், சின்னம்பட்டி வெள்ளாளபுரம். அவர்கிட்ட சாப்பிட்டாரா எல்லா பொதுமக்களும் விரும்புவாங்க. எப்படின்னு சொல்லிட்டுங்களா, ஒரு நூறுரூவாய்க்கு போனாலும் நூறுரூவாய்க்கு போடுவாப்புல. ஒரு மனங்கோவாமல் நடக்கக்கூடிய அவர்கிட்ட பக்குவம் இருக்குது. இங்கே வெள்ளாளபுரத்தில் அனைத்து பேருமே கன்னியாம்பட்டி, பாச்சாலியூர் எல்லாமே அனைத்து பேருமே வருவாங்க சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது.
அண்ணா இப்போ தாண்ணா வந்தேன். கறி வாங்க கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம். வந்தேன், நல்லா நல்லா நீட்டாக எங்கள் அண்ணா வாங்கிட்டு போனார். நல்லா சாப்பாடு நல்லா கறி நல்லா இருக்குதுன்னாரு. வந்தோம், நல்லா இருக்குது. கூட்டம் எல்லாம் அப்படியே நல்லபடியாக இருக்குது. நான் வந்து கறி வந்து கூட்டமாக இருக்குது, வந்து வாங்கிட்டு போகிறேன். எங்கள் அண்ணா வாங்கிட்டு போய் குழம்பு எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொன்னார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எல்லாமே வந்து ஊர் மக்கள் எல்லாம் வந்து நல்லா வாங்கி சாப்பிட்லாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.